இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. இங்கிருந்து போகிற முப்பத்தி ஒம்பது எம்பியில் இருபது எம்பிக்கு மேலே தெலுங்கு சார்ந்தவங்க தான் அனுப்பிட்டு இருக்காங்க. எதுக்காக அனுப்புகிறாங்க? சிறுபான்மையினரை பிஜேபி அது இதுன்னு கதை சொல்லி, மதசார்பினை அது இதுன்னு கதையை சொல்லி விலைக்கு வாங்கிடுறாங்க. என்னுடைய மதத்தை பற்றி நீ தப்பாக பேசினேன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு இவர் ஒருத்தர் சொன்னார். யோகி புல்டோசரை வச்சிருக்காரு. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அழைச்சோம்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, Annamalai தூக்கிட்டோம் இனி அவ்வளோதான், எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனால அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலைங்கிறது நேற்றுக்கு ப்ரூவ் ஆச்சு. ஆர்எஸ்எஸ் வேற பிஜேபி வேறங்கிறதெல்லாம் எவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய மேடையில் காட்டப்பட்டதுங்கிறத நீங்கள் புரிந்துக்கோங்க. இல்லைன்னா திமுக மாதிரி எதுக்கும் எல்லாத்துக்கும் உதயநிதி வருவார். இங்கெல்லாம் அந்த வேலையே கிடையாது. இந்த மாதிரிலாம் பைத்தியக்காரத்தனமாக பேசக்கூடாது, அவ்வளோதான். பச்சையாக சொல்லணும்னா பைத்தியக்காரத்தனமாக பேசுறதை நிறுத்துங்க சே சேகர் பாபு ஐயான்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஏன்னா அமித்ஷா தான் வந்து இந்த கதை கடைசியில் பேசுகிற கதையெல்லாம் வச்சுக்காதீங்க, செய்யறதுனா இப்போ முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதமே கூட்டணியை முடிவு பண்ணார் பாருங்க. அதுதான் காரணம். பொறுத்து போவார், பட் ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா உடச்சிருவார். அவருக்கு பானையெல்லாம் வச்சுக்கிட்டு தடவி விடலாம் தெரியாது. ஒன்றா கீழே உடைக்க தெரியும், இல்லைன்னா தண்ணி ரொப்ப தெரியும். ரெண்டு தான் அவருக்கு தெரிஞ்ச விஷயம்.
சார், பல எதிர்ப்புகளுக்கும் பல தடைகளையும் தாண்டி முருக பக்தர் மாநாடு வந்து நடந்திருக்கு. பெரும் திரளாக வந்து மக்கள்லாம் கலந்து கொண்டாங்க. இதை திமுக எப்படி பார்க்கும் சார்?
பல அவசொல்லுக்கு அதையும் சேர்த்துக்கோங்க. எதிர்ப்புங்கிறத திமுக பண்ண தான் செய்யும். தனக்கு எதிராக யாராவது வந்து இறங்கிட்டாங்கன்னு சொன்னால் அதை எதிர்க்கும், இல்லைன்னா அவங்கள சாவடிச்சிரும், இல்லைன்னா அவங்கள ஒதுக்கிடும், இல்லைன்னா அவங்கள நாடு கடத்திடும், ஏதோ ஒன்று பண்ணும், இல்லைன்னா ஆசையை காட்டி விலைக்கு வாங்கிடும். இதை தவிர அதுக்கு வேறு எதுவுமே தெரியாது. பட் ஆனால் இது வந்து உண்மையிலே ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்து முன்னணி பிளான் பண்ணது. சென்னிமலையில் பண்ணது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை திரும்ப திருப்பரங்குன்றத்தில் பண்ணணும்னு நினச்சது வந்து, அதாவது தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, இங்கே விழிப்புணர்வுங்கிறது வந்து வலிமை உள்ளவங்களுக்கும் இருக்குது, வலி அறிந்தவங்களுக்கும் இருக்குது, வலியை தாங்குகின்றவர்களுக்கும் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இவங்க இதே மாதிரியே சமாளிச்சிடலாம். ஈவே ராமசாமி எப்படி பிரிட்டிஷ் காலத்தில் சமாளித்தாரோ அதே மாதிரியே சமாளிச்சிடலாம்னு நினச்சது வந்து மிக தவறான ஒரு விஷயம். நல்ல தமிழை பேசி, எதுகை மோனையில் பேசி, ஸ்லேடையில் பேசி, அப்படியெல்லாம் பண்ணி அடுத்தவனை அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, மட்டுப்படுத்தி, ஏளனப்படுத்தி, அவனை வந்து நகைச்சுவை பொருளாக மாற்றி வெற்றி பெறலாம்ங்கிறதெல்லாம் காலம் கடந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு பழைய வரலாறு எதுவும் தெரியாது. இவங்க எதை சொல்கிறாங்களோ அதுதான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பிரச்சனையே. ஒரு வேட்டைக்கு போகிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. இப்போ இவர் நம்ம வீரப்பரோ அல்லது வீரப்பரை விட்டுருங்க, ஏதோ ஒரு நாக்சலைட்டோ அல்லது தீவிரவாத கும்பலோ ஒரு வேட்டைக்கு போகுதுன்னா பலி கொடுக்கும். அந்த மாதிரி இவங்க பழனி மாநாடு நடத்துனாங்க. பட்டு நல்லவங்க வந்து யாகம் செஞ்சு நாடு நல்லா இருக்கணுங்கிற மாதிரி மாநாடு தான் நேற்றுக்கு நீங்கள் நடந்ததை பார்த்துருப்பீங்க.
சார், இந்த மாநாட்டில் PawanKalyan அவர்கள் வந்து கலந்து கொண்டது இன்னமும் திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கருத்து என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் வந்துட்டு ஆந்திராவில் பண்ணிட்டு ஏன் வந்துட்டு தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காரு?
நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் இருக்காங்க. உங்களுக்கும் எனக்கும் தெரியாது, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. இங்கேருந்து போகிற முப்பத்தி ஒம்பது எம்பியில் இருபது எம்பிக்கு மேலே தெலுங்கு சார்ந்தவங்க தான் அனுப்பிட்டு இருக்காங்க. எதுக்காக அனுப்புகிறாங்க? சிறுபான்மையினரை பிஜேபி அது இதுன்னு கதை சொல்லி, மத சார்பினை அது இதுன்னு கதையை சொல்லி விலைக்கு வாங்கிடுறாங்க. கூட்டணியை எப்படியும் பல்லக்கு தூக்கிகள் விலைக்கு வாங்கிடுறாங்க. அப்போது தமிழ்நாட்டில் அடுத்த பெரிய பாப்புலேஷன் எது தமிழர்களை தவிர அப்படின்னு சொன்னால் தெலுங்கர்கள். அவங்களோட ஓட்டை இவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை இன்னைக்கு இல்லை, கடந்த நாலு தேர்தலாக இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அங்கே போய் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய லட்சணம். ஸோ இது இது வந்து ஏதோ தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக சொல்லலை, இவங்க சொல்கிறதுனால நான் சொல்கிறேன். அப்போது அந்த வாக்குகளை வாங்கணுங்கிற எண்ணம் பிஜேபிக்கு வராதா? பவன் கல்யாணுங்கிறவர் வந்து நேற்றுக்கு முந்தானத்துக்கு அரசியலுக்குள்ளே வந்தவர் இல்லை. கடந்த பத்து வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு தேர்தலை பார்த்தவர். அவர் ஏற்கனவே முதல் தேர்தலையே நல்லா வந்திருப்பார். அந்த சின்ன தப்பு பண்ணார். விஜய் இன்னைக்கு என்ன தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த தப்பை PawanKalyan இன்னைக்கு பண்ணார். ரொம்ப கடைசியாக போய் அலையன்ஸுக்குள்ளே போனார். எல்லாரையும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கடைசியில் ஒரு அலையன்ஸுக்குள்ளே வந்தார். அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதனால தான் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு. பட் லாஸ்ட் டைம் ரொம்ப தெள்ள தெளிவாக முடிவு எடுத்தார், நாயுடுவோட சேர்ந்தார், அது வந்து வெற்றியை கொடுத்தது. ஸோ விஜய் தான் பாடம் கற்றுக்கணும் PawanKalyan கிட்டேருந்து, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. ஏன்னா விஜய் அண்ட் PawanKalyan ஏறத்தாழ ஒரே ரூட்டில் வர்றவங்க தான். அஃப்கோர்ஸ் அவர் வந்து ட்ரூ ஹிந்து, இவர் வந்து லிவிங் ஹிந்து, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஆனால் கேள்வி PawanKalyan இல்லை, யார் வேணாலும் வரலாமே, யார் வேணாலும் வரலாம். அதில் என்ன இருக்குது? பக்தர்கள் எங்கேருந்து வேணாலும். இப்போ பழனியில் நடந்த மாநாட்டுக்கு வெளிநாட்டு பக்தர்கள்லாம் வந்தாங்களே, எதுக்கு வந்தாங்க? அவங்க ஏதோ ஆய்வு அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்களே, அந்த ஆய்வு அறிக்கையை நீங்கள் படிச்சீங்களா? இன்னைக்கு பத்து கோடி ரூபா செலவு பண்ணி அறநிலையத்துறை நடத்தினதாக சொல்லப்படுற ஒரு விஷயம். அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்தில் ஒரு தீர்மானம் வந்து மொபைல் ஆப் கொடுப்போம். எதுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகர் கோயில் எங்கெங்கே இருக்குங்கிறதுக்கு ஒரு மொபைல் ஆப். யாருக்கு? மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் வெளி மாநிலத்திலேருந்து வர்றவங்களுக்கும் கொடுத்தாங்களா? மாணவ மாணவிகளை வைத்து கந்த புராணத்தை வந்து பாட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? பழனியில் வந்து சித்தா மெடிக்கல் காலேஜ் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, முருகர் பேர்லேயே வரும் அப்படின்னாங்க, செய்யலை. ஸோ இவங்க ஏதோ ஒரு பித்தலாட்டத்துக்காக ஒரு ட்ராமாவை நடத்திட்டு நம்மக்கிட்ட போய் நாம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்கு தான் இந்து முன்னணிக்காரர் ரொம்ப அழகாக பதில் சொல்லிட்டாரு. என்னுடைய மதத்தை பற்றி நீ தப்பாக பேசினேன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு இவர் ஒருத்தர் சொன்னார். யோகி புல்டோசரை வச்சிருக்காரு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அழைச்சோம்னு சொன்னாங்க.
ஸோ அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டதற்காக திமுக தரப்புல இருந்து அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, வெட்கி தலையை குனிய வேண்டும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டது அப்படின்னு சொல்றாங்க சார்.
இப்போ யாரையோ போய் மோடியை போய் பார்க்கறதுக்காக போனார், மோடியை போய் பார்க்கறதுக்காக போனாருன்னு ஒருத்தரை பற்றி சொல்கிறோமே, அது எதுக்கு போனார்? அவரே மோடியை போய் பார்க்க போனார்.
நிதி கூட்டத்திற்கு போனப்போ போயிட்டு சந்திச்சுட்டு வந்ததா சொன்னாங்க சார்.
போனது நிதி கூட்டத்துக்கு தான். மோடியை சந்திச்சா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவர் எதுக்கு அங்கே போறாரு? அதாவது அதிமுக கூட்டணியில் இருக்கு. விஜயகுமார் இன்னைக்கு இல்லை, முந்து இதுக்கு முன்னாடி அமித்ஷா வந்த போதும் வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு பேசணுங்கிற அவசியமே கிடையாது. யார் யாரெல்லாம் வெளில வந்தாங்கங்கிறது முக்கியம் இல்லை, யார் யாரெல்லாம் உள்ளே போக போகிறாங்கங்கிறது தான் திமுகவுக்கு முக்கியம்.
இந்த மாநாடு மூலயமா ஏதோ ஒரு எழுச்சி ஏற்படும் நினைக்கிறீங்களா சார் நீங்க?
எழுச்சி நேற்றுக்கு நீங்கள் பார்த்தது தான். ரெண்டு விஷயம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. Annamalai அப்படிங்கிறவருடைய சப்போர்ட்டை வந்து எப்படி இருக்குது, Annamalai யை மக்கள் எப்படி பார்க்குறாங்கங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது. அங்கே இருந்தவங்க எல்லாருமே இந்து மதத்துக்காக, பிஜேபிக்காக, சனாதனத்துக்காக, ஆர்எஸ்எஸ்க்காக பெருமளவில் பாடுபட்டவங்க தான். யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சோடை போனவங்க இல்லை. அன்னைக்கு நேற்றுக்கு பேசினவங்க யாருமே உங்களுக்கு வந்து போன மாதமோ போன வருடமோ போன ஐந்து வருடங்களிலோ அவர்கள் பேசி நீங்கள் கேட்கல. அப்போ அவங்க அவ்வளோ பெரிய மேடையில் பேசுகிறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ அடங்கி தன்னுடைய வேலையை பொறுப்பாக பார்த்து கொண்டிருக்கிறவங்க. கரெக்டாக கனிமொழியிலேருந்து உங்களுக்கெல்லாம் தெரியாது, ரொம்பவும் ரொம்பவும் ஆழ தெளிவாக பேசக்கூடியவங்க, ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவங்க. அவங்க எல்லாரும் தான் பேச வச்சுருந்தாங்க. அதைத்தான் நீங்கள் பார்த்தீங்க. அந்த இடத்துல Annamalai க்கு இருந்த எழுச்சி என்னங்கிறது நீங்கள் பார்த்தீங்க. நம்பர் ஒன், இவங்கெல்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, Annamalai தூக்கிட்டோம் இனி அவ்வளோதான், எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனால அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு, அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலைங்கிறது நேற்றுக்கு ப்ரூவ் ஆச்சு. ரெண்டாவது, பிஜேபியில் உழைக்கின்ற மக்க மனிதனுக்கு எல்லா விதத்திலும் அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்கிறது நேற்றுக்கு உங்களுக்கு உறுதியாச்சு. இல்லைன்னா அந்த மேடையில் யார் பேசியிருக்கணும்? முருகன் பேசியிருக்கணும், தமிழிசை மேடம் பேசியிருக்கணும், வானதி மேடம் பேசியிருக்கணும். அரசியல் வேற, ஆன்மீகம் வேற, ஆர்எஸ்எஸ் வேற, பிஜேபி வேறங்கிறதெல்லாம் எவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய மேடையில் காட்டப்பட்டதுங்கிறத நீங்கள் புரிந்துக்கோங்க. இல்லைன்னா திமுக மாதிரி எதுக்கும் எல்லாத்துக்கும் உதயநிதி வருவார், இங்கெல்லாம் அந்த வேலையே கிடையாது. ஸோ மூணு விஷயம், பிஜேபி உழைக்கின்றவர்களுக்கு கொடுக்குற மரியாதை. நேற்றுக்கு நீங்கள் பார்த்தவங்க எல்லாருமே தெள்ளத் தெளிவாக அருந்துண்டாட்டி கொண்டிருக்கிற ஒரு மனிதர்கள். Annamalai அவர்களுக்கான ரெஸ்பான்ஸ் இவ்வளவுதான்.
சார், கோவில் திருப்பணிகளில் திமுக வந்துட்டு சாதனையை படைச்சிருக்கு. அதாவது சோழ மன்னர்கள் வரிசையில ஸ்டாலின் அவர்கள் இடம்பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி பெருமிதமாக இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூறுகிறார். உங்க பதில் என்ன சார்?
இல்லை, சனிக்கிழமை நைட்டு சொல்லியிருந்தாங்கன்னா அதை கேட்டுட்டு பல பேர் வந்து அன்றைக்கி நைட் தண்ணி அடிக்காமல் அதிலே சிரிச்சுட்டு தூங்கியிருப்பாங்க இல்லையா? சனிக்கிழமை நைட் நிறைய பேர் தண்ணி அடிப்பாங்க. இந்த ஜோக்கை கேட்டிருந்தாங்கன்னா நைட்டெல்லாம் சிரி சிரின்னு சிரிச்சுட்டு தூங்கியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பைத்தியக்காரத்தனமாக பேசக்கூடாது, அவ்வளோதான். பச்சையாக சொல்லணும்னா பைத்தியக்காரத்தனமாக பேசுறதை நிறுத்துங்க சே சேகர் பாபு ஐயான்னு தாய்மையுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு பக்திக்குள்ளே வந்துட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ ஐயப்பனை போய் பார்க்குறீங்க. ஐயப்பன் வந்து ரொம்ப பெரிய சக்தி, விளையாடாதீங்க. மிகப்பெரிய சக்தி, சுட்டு தூக்கி தொங் தொங்க விட்டுருவான். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஏதோ இருமுடி தூக்கிட்டு போயிட்டா போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஐயப்பன் சக்தியே வேற. ஸோ தயவு செஞ்சு பைத்தியக்காரத்தனமாக பேசுறதை நிறுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்தந்த கோவில் தானே கலெக்ட் பண்ணி தான் செலவு செய்கின்ற ஒரு விஷயத்தை வெறும் கணக்கு பார்க்குற ஏஜென்ட்டு, பச்சையாக சொல்லணும்னா கணக்கு புள்ள சேகர் பாபுங்கிறவர் ஒரு கணக்கு புள்ள, அமைச்சர் தான் ஒத்துக்கொள்கிறேன். அந்த கணக்கு பார்க்குற ஏஜென்ட் வந்து தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதுக்கு சோழனெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஏதோ உங்களுக்குள்ளேயே கம்பேர் பண்ணிக்கோங்க. ஆர் எஸ் பாரதியை விட சிறந்தவர், இளங்கோவனை விட சிறந்தவர், இவர் அண்ணாதுரையை விட சிறந்தவர், கருணாநிதி, உங்களுக்குள்ளேயே எதையா பேசிக்கோங்க, யார் வேணாங்கிறாங்க.
அதிமுகவில் பன்னெண்டு சீட்டு வந்து நாங்கள் கேட்போம், எங்களுக்கு வந்துட்டு ஆட்சியில பங்குலாம் வேண்டாம், சீட்டு வந்துட்டு கூடுதலாக இந்த முறை கேட்போம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க மதிமுக தரப்புல இருந்து.
அங்கீகாரம் வேணும்னா பன்னிரெண்டு சீட். அவர் சொல்றதே பார்த்தீங்கன்னா பொறுப்பு தரப்பினுடைய உச்சகட்டம். பொறுப்பு தரப்புன்னு எப்படி இருக்கும்? மேலே கூறிய எதுவுமே எங்களுக்கு எங்களை சார்ந்ததல்ல. அது பலர் சொல்ல கேட்டு, சிலருக்கு சொல்ல புரிந்து கொண்டு, பலர் சொல்ல அறிந்து கொண்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயமா தான் அவர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பல்லக்கு தூக்கி பல்லக்கு தூக்கி தான்.
இல்ல பன்னெண்டு சீட்டுன்றது தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்கன்னா தேர்தல் அங்கீகாரம் வேணும் தான் சார் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நியாயமான விஷயம் தாங்க. இப்போ அவங்க மாட்டுக்கு சும்மா வந்து இவங்களுடைய சூரியனுடைய இருக்கிறதுக்கு மதிமுக கலைச்சிட்டு நேராக திமுகக்குள்ளேயே வந்து ஐக்கியம் ஆயிடலாமே, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். வெளியில் வரணும்னு முடிவு. இப்போ உள்ளுக்குள்ளேயே உட்காந்துட்டு விசிகா என்ன சொல்கிறாரு, அதிமுக வரணும்னா பிஜேபி பாஜக பாமக இருக்கக்கூடாது அப்படின்னா வருவேங்கிறாரு. எங்கேயா இருக்கீங்கன்னு கேட்டால் திமுக கூட்டணியில் தான் இருக்காரு. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திருமாவளவன் என்ன சொல்றாரு, பிஜேபி பாமக இல்லாத கூட்டணிக்கு தான் வருவேங்கிறார். இது யாருக்கு சொல்றாருங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
அப்ப கூட்டணி உடைபடுவது உறுதின்னு சொல்றீங்களா சார்?
இல்ல, கூட்டணி உடைபடுவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் விஜய் தனியா நிற்கிறாரோ, அவரோட சேர்ந்து நின்று முயற்சி பண்ணணும்னு பண்றாங்களா, இல்ல அதிமுகவோட வரணும்னு நினைக்கிறாங்களா? திமுகவை எதிர்ப்பதில் இவங்களுக்கெல்லாம் நேர்மையான இது இருக்கு, எண்ணம் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வழித்தடம் தெரியாம கஷ்டப்படுறாங்க.
இல்ல சார், இப்போ மதிமுக ஒரு அதாவது எதிர்குரல்னு பாக்குறீங்களா? அது வந்துட்டு தங்களுக்கான
இல்லை இல்லைங்க, இதெல்லாம் இதெல்லாம் டிமாண்ட் வைக்கிறதுக்கு பல வழிகள், அவ்வளோதான். அதாவது இப்போ ஒய்ஃபுக்கு பயப்படுற புருஷன் ரொம்ப ஒய்ஃப் டார்ச்சர் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. அவ வீட்டில் ஒரு நாய் இருந்துன்னா, ஏய் நாயை உன்னை சுட்டு கொண்டுருவேன், நான் பொறுமையாக இருக்கேன்னு பார்க்காத, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றது வந்து பொண்டாட்டிக்கு தான் சொல்கிறான். ஆனால் அவனால சொன்னால் அதுக்கப்புறம் சோறு கிடைக்காது, அதனால நாய்கிட்ட சொல்லுவான். அந்த மாதிரி வேலையை தான் இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
இல்ல அப்ப பன்னெண்டு சீட்டு வேணுன்றது பொது வெளியில சொல்ல காரணம் என்ன சார்? எங்களுக்கு அங்கீகாரம் வேணும்னு சொல்றாருல சார்.
ஏங்க, நாங்கள் வந்து ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு துரை வைகோ கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம், நான் எங்கள் சின்னத்தில் தான் நிற்பேன்னு சொன்னார். அது எனக்கு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அதை அவர் சொல்லும்போது நேரு இல்லை, ஏய் ஓட்டை கேட்டு கிளம்பு, ஏய் ஓட்டை கேட்டு கிளம்பு, ஏய் ஓட்டை கேட்டு கிளம்புன்னு சொல்கிறாரு. ஏன்னா நேருக்கெல்லாம் இவரெல்லாம் அவர் குறுநில மன்னர் நேரு, இவரெல்லாம் பாவம் வைகோவுடைய பையன்தான், கேட்டு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காரு. பட் வைகோ துரை வைகோவுக்கு ஒரு சின்ன தைரியம் இருக்குது. ஏன்னா அவர் ஒரு பிஸ்னஸ், சிகரெட் பிஸ்னஸ் தான்னாலும் ஏதோ செஞ்சு ஓரளவுக்கு தன்னை தானே பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ஓகே சார், தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு பத்து மாதம் இருந்தாலும் இப்பயும் வந்துட்டு திருமாவளவன் தன்னோட எதிர்ப்பை வந்துட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்கார் சார். தினம்தோறும் பார்த்தீங்கன்னா
அதுக்கு நீங்கள் வந்து அமித்ஷாவை தான் பாராட்டணும். ஏன்னா அமித்ஷா தான் வந்து இந்த கதை கடைசியில் பேசுகிற கதையெல்லாம் வச்சுக்காதீங்க, செய்யறதுனா இப்போ முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதமே கூட்டணியை முடிவு பண்ணார் பாருங்க. அதுதான் காரணம். விஜய் கிட்டையும் பாமக கிட்டையும் தான் இருக்குது. திமுகவுக்கு வந்து என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், திமுக பாமக கம்யூனிஸ்ட் அதோட நிறுத்திக்கிட்டு காங்கிரஸ் விசிகா எல்லாத்தையும் விஜய் கிட்ட அனுப்பி வச்சுட்டு, ஜெயலலிதா அம்மா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் மூன்றாம் அணின்னு ஒன்று அமைச்சு அதில் கொண்டு போய் எல்லா வாக்குகளையும் செதற விட்டு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் பண்ணாங்களோ அந்த வேலையை திமுக பண்ணணும்னு நினைக்குது. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, திமுகக்கு இன்றைக்கி நாற்பது சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க, முப்பத்தி மூணுன்னு சொல்லுங்கள், அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் வந்துடாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஒன்று அவங்க கடந்த மூணு தேர்தலாக அவங்களுக்கு காட்டியிருக்காங்க. இருபது சதவீத வாக்கு விஜய் கிட்ட போகும்னு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அது எட்டு சதவீதத்துக்கு மேலே தாண்டாதுங்கிறது வந்து அவர் எடுக்கிற முடிவை பொறுத்து இருக்குது. தனியாக நின்றா எட்டு சதவீதத்தை தாண்டாது, அவர் ஒரு கூட்டணின்னு அமைச்சார்னா இருபது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இவருக்கு வேலை செய்வாங்க. பட் எல்லாமே திமுகவுடைய அல்லக்கை தான். திமுக கிட்ட காசை வாங்கிட்டு வேலை செய்கிறவங்க தான். அதில் ஒன்று விசுவாசத்தை திமுக கிட்ட காட்டிட்டு வேலையை இங்கே காட்டுவாங்க அப்படிங்கிறது தான் மற்ற எல்லா கட்சியுமே. சப்போஸ் இவர் வந்து அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தார், விஜய் வந்து தனியாக நிற்கிறேன்னு உடனே காங்கிரஸ் அனுப்பிச்சு வச்சு, காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையுமே திமுக அனுப்பிச்சு வைக்கலாம். அனுப்பிச்சு வச்சு தான் நூற்றி எண்பது சீட்டில் நிற்கலாம், பாமகவுக்கு மற்றவங்களுக்கு சீட்டை கொடுத்தோம்னா இது என்ன ஆகும்னா பிஜேபிக்கு எதிராக, பிஜேபியோட அதிமுக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிஜேபிக்கு எதிராக எல்லா வாக்குகளும் இந்த ஏரியாக்குள்ளேயே இருக்கும், இங்கேருந்து கொடுத்துவாங்க. ஆனால் ஸ்டாலின் ஏன் அதுக்கு யோசிக்கிறாருன்னா, விஜய்க்கு போகிற வாக்கு சத்தியமாக திமுக ஆதரவு வாக்குகள் தான் போக போகுது. திமுக எதிர் வாக்குகள் ஆல்ரெடி பிஜேபியோட இப்போ வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இருக்கிற வாக்குகள் வந்து அதிமுகவோட எப்போதுமே இருக்கு. திமுகவோட எதிர் வாக்கு அதிமுக கிட்ட இருக்கு. இப்போ போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா அது பிஜேபி பக்கம் வந்தாச்சு. இவங்க ரெண்டு பேரும் விஜய் கிட்ட போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஆதரவு வாக்குகள் தான் போகுங்கிறதுக்காக பயப்படுறாரு.
என்னதான் இருந்தாலும் கடைசி நேரத்துல அதிமுக என்ன வேணாலும் பல்ட்டி அடிக்கலாம் அப்படின்ற டாக்லாம் இன்னமும் வந்துட்டு தானே சார் இருக்கு.
அதெல்லாம் திமுக பண்ற வேலைங்க. அதிமுக எடப்பாடிக்கு வந்து தேர்தல்னா என்னன்னு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சேவல் வச்சு ஜெயிச்சவர், அவருக்கு தேர்தல்னா என்னன்னு தெரியும். இப்போ மோடி எதுக்கு நீங்க இவ்வளோ பெருசா பேசுறீங்க, மோடி ஐயா அப்படின்னு ஏன் நீங்க பேசுறீங்க? எட்டு வயசுல ஆர்எஸ்எஸ் சேர்ந்தாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசுல இருந்து பத்து வருடம் வந்து தேர்தலுக்காகவே கடுமையாக உழைச்சார். தேர்தலுக்காகவே பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு வயசு உழைத்திருக்காரு. அடிமட்டத்தில் அடிமட்டத்தில் உழைச்சவன் தான் எவன் துரோகம் பண்ணுறான், எப்படி துரோகம் பண்ணுறான் எல்லாமே தெரியும். நான் சொல்ல புரியுதுங்களா? ஒரு ஒரு ஸ்பெக்டேட்டரை விட ஒரு அம்பையரால், ஸ்ட்ரைட் அம்பையரால் ஒரு பாலை இவன் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத சமரைஸ் பண்ண முடியும். கோச்சை விட அந்த பேட்ஸ்மேனை பற்றி அம்பையரால் சொல்ல முடியும். இவங்கெல்லாம் களத்தில் இருந்தவங்க. எடப்பாடியெல்லாம் களத்தில் இருந்தவர், சும்மா விளையாட்டாக பேசிடக்கூடாது. அப்படி அவர் துரோகம் பண்ணுறாருன்னா அது அட்ஜஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். பிஜேபி என்ன சொல்லும்? ஓகே, அதிமுக, விசிகா, விஜய் நீங்கள்லாம் ஒரு கூட்டணி அமைக்கிறீங்க, பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு அவங்க தெரிஞ்சோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் சொல்கிறாங்கன்னா thank you, முதல்ல தி தமிழகத்தை திமுகலேருந்து காப்பாற்றுங்க, நாடை அப்புறம் பார்த்துக்கலாம். இவ்வளவுதான் பிஜேபி சொல்லும் எனக்கு பொறுத்த வரைக்கும்.
என்னதான் வந்துட்டு திமுக மக்களிடையே எதிர்ப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய சர்வேல எல்லாத்துலயுமே திமுக தான் முதல்வர், ஸ்டாலின் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து முதல் இடத்துல அவங்க தான் சார் வகிச்சுட்டு வந்துட்டு இருக்கு.
ஏங்க, போன தேர்தல் பூரா நீங்கள் நடந்த நிறைய சர்வே பாருங்க. மோடியா ராகுல் காந்தியான்னு கேட்டபோது ராகுல் காந்தின்னு சொன்னவங்க யாரும் காங்கிரஸுக்கு ஓட்டு போடலை. நீங்கள் ஓட்டு போடும்போது இப்போது உதாரணத்துக்கு இப்போ அடுத்த வெயில் வருது, எங்கே போகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஊட்டி போகலாம், இல்லைன்னா சிம்லா போகலாம், இல்லைன்னா டார்ஜிலிங் போகலாம். நீங்கள் கணக்கு போடுறதுங்கிறது வேற விஷயம். கையில் இருக்கிற பைசா, கிடைச்ச லீவு, போக்குவரத்து இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணுவீங்க? இங்கேயே ஒன்று ஹை ஸ்கூல் எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குதாமா, காலைல போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து வரலான்னு நினைப்பேன். ஓட்டு போடுற மனநிலையே அதுதான். நீங்கள் கூட்டணியில் நிற்கிறீங்க, என்னுடைய தொகுதியில் யார் நிற்கிறாங்கிறத பார்த்தா நான் முடிவு பண்ணுவேன். ஸோ ஸ்டாலின் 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 சொல்லலாம். நீங்கள் அதிலேயே எடப்பாடிக்கும் Annamalai க்கும் இருக்கிறத கூட்டுங்க, என்னாகும்? ஸ்டாலின் ஊற்றி மூடிடுவார்ல. அதே சர்வேல சென்னை பிரஸ் கிளப் சொல்கிற சர்வே தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதில் என்னாச்சு? ஊற்றி மூடிடும்ல.
ஸோ இங்கே சன் டிவி குழுமத்தில் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இடையே வந்துட்டு இந்த நோட்டீஸ் விவகாரம் பெரிய விஷயமா பேசப்படுகிறது. இதனால் ஊடகத்தில் வந்து மறைக்கப்பட்டு விட்டுச்சுன்னே சொல்லலாம் சார். என்ன நடக்குது, எதற்காக வந்துட்டு பொது வெளியில இதை வந்துட்டு அறிவிக்க?
இல்லைங்க, தயாநிதி வந்து எப்போதுமே பொது வெளியில் கொண்டு வந்துடுவார். அவருக்கு வந்து அவருக்கு ஃபைட் பண்ணுவார், பொறுமையாக இருப்பார். பட் அவரை அடித்து தள்ளிட்டீங்கன்னா அவர் வெளியில் வந்துடுவார். டூ ஜி விஷயத்துலேயே அப்படி தான் நடந்தது. அவர் அமைச்சராக்க மாட்டீங்கன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் வெயிட் பண்ணார். பட் ஆசராசா செட்டில் ஆயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே டூ ஜி பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்தது அவர் தான். ஸோ அவர் வந்து பொறுத்து போவார். பட் ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா உடச்சிருவார். அவருக்கு பானையெல்லாம் வச்சுக்கிட்டு தடவி விடலாம் தெரியாது. ஒன்றா கீழே உடைக்க தெரியும், இல்லைன்னா தண்ணீர் ரொப்ப தெரியும். ரெண்டு தான் அவருக்கு தெரிஞ்ச விஷயம். பட் இது ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு மோசடி செய்கிறவங்க கிட்ட நடக்கிற ஒரு விஷயம். உலகத்தையே ஏமாத்தின, ஊரில் ஏமாத்தின, அத்தனை கேபிள் ஆப்ரேட்டையும் சாவடிச்ச, கஷ்டப்பட்டு ஒயரை சொருகி, ஒரு ஒரு தெருவா ஒயரை சொருகி அது எலி கடிக்குது அல்லது இது மின்சாரம் இதில் இடிதாங்கில போயிடுது, மழையில போயிடுதுன்னு சொல்லி உழைச்சி கொண்டு வந்தவனெல்லாம் சாவடிச்சுட்டு பாட்சா படம் போட்டு ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ஒரு படம் விற்க மாட்டாங்க அப்படின்னா படம் விற்க மாட்டாங்கன்னா உடனே அந்த படத்தை வெளியில் போட்டு இன்னி வரைக்கும் அடுத்தவனை அழிச்சு தான் அந்த குடும்பம் நல்லா வந்துருக்கு. மாறனையாவை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு முரசொலி மாறன் அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியாது. ஒரு பக்கம் எம்ஜிஆர் கருணாநிதினு ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போது மாறன் சைலண்டாக தன்னுடைய வேலைகளெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா கருணாநிதியால் தமிழ்நாட்டையே தாக்கு பிடிக்க முடியல. இவர் மற்ற விஷயங்களெல்லாம் இவர் தான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இது டோட்டலாகவே ஒரு டர்ட்டி பிஸ்னஸ் தான். இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்தினது வந்து எதுக்காக? இப்போ ரெண்டு கேங் வார், ரெண்டு கேங் லீடர் சண்டை போட்டுக்கிட்டா நீங்கள் என்ன யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க? என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டாண்டே எடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டாண்டே எடுக்க மாட்டேன். இப்போ ரஜினிகாந்த் ஐயாட்ட போய் கேட்டிங்கன்னா கலாநிதி பரவாயில்ல தாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஒருத்தர்கிட்ட போனீங்கன்னா இல்லைங்க தயாநிதி இதுக்காக உழைச்சாருன்னு சொல்கிறதுக்கு. இவங்க என்ன பண்ணாரு, தயாநிதி நான் அரசியலுக்கு போகிற, நீ வியாபாரத்தை பாருன்னு இவங்களுக்குள்ள பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நடந்த எல்லா தவறும் இவருக்கு தெரியாதா? அப்பயே இப்போ உட்காந்து கேட்குறாருங்கிறது பிரச்சனையாக வரும். பட் நாம் அந்த விஷயத்திலேருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தமிழக மக்கள், குறிப்பாக திமுகவை சப்போர்ட் பண்ணக்கூடிய சிறுபான்மையினர் மற்றும் மற்ற தலித் நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், தயாநிதி மாறன் சொல்லி இருக்கிற மணி லாண்டரிங் பண்ணாரு. மணி லாண்டரிங் அப்படின்னா என்னன்னா, ஹவாலாங்கிறது இங்கே பணத்தை கொடுத்து அங்கே பணத்தை கொடுத்து இங்கே இவங்கிட்டையும் அங்கே அவங்ககிட்டையும் கொடுத்து நீங்கள் மாற்றிக்கிறது. ரொம்ப சிம்பிளாக பத்து ரூபாய் கொடுத்து ரெண்டு அஞ்சு ரூபாய் கொடுக்காம இங்கே பத்து ரூபாய் ஒரு பாய்கிட்ட கொடுப்பீங்க, அவர் பத்து ரூபாய் ஒரு ஆந்தனி கிட்ட கொடுப்பாரு, இங்கேயும் உங்களுக்கும் வந்துடும். இது ஹவாலா. ஆனால் மணி லாண்டரிங் அப்படிங்கிறது என்னன்னா, வெளிநாட்டில் ஒரு வியாபாரம் நடக்கும், ஆனால் இந்தியாவுடைய அனுமதி இல்லாமல், இந்தியாவுக்கு வரி கட்டாமல், ஃபெரா சிஸ்டங்களை எதையும் பாதுகாக்காம தன்னை போல நடக்கும். இவன் அங்கேருந்து விற்பான், அவன் கைமாத்திப்பான், ஏதோ ஒரு கதையில உள்ள வருவாங்க, அதுக்கப்புறம் இவங்கிட்ட எல்லாமே போயிடும். இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்யறாருன்னு கலாநிதி மேல தயாநிதி குற்றம் சாட்டியிருக்காரு. இப்ப இடி வருமா வராதா? அப்ப இதே மாதிரி காரணத்துக்கு தானே திண்டுக்கல் பெரியசாமிக்கு, துரைமுருகனுக்கு, ஜெகத் ரட்சனுக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் இடி வந்தது. காழ்ப்புணர்ச்சி காழ்ப்புணர்ச்சின்னு கதை விட்டீங்க. அப்போ மணி லாண்டரிங் இவங்க பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க, பண்ணிட்டு தானே இருக்காங்க. பொன்முடி ஐயா விஷயத்துலையும் அதுதானே நடக்குது. ஸோ இவரது தெரிய ஆரம்பிச்சிருச்சு ஓப்பனாக, மற்றவங்களதெல்லாம் இடி கண்டுபிடிச்சதுனால வந்து. ஸோ இவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே நடந்த அந்த குற்றச்சாட்டில் தெரிஞ்சுக்க வேண்டியது, இடி தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மற்றதெல்லாம் விட்டுருங்க.
இல்லை, இடி நேரடியாக உள்ள வர முடியுமா சார்? ஒரு புகார்ன்றது இருந்தால் தானே சார் வர முடியும். இவரே நேரடியாக நோட்டீஸ் கொடுத்து வர வைக்கிறார் சார். ஒரு எஃப்ஐஆர்
இப்போ நோட்டீஸ் தானே கொடுத்துருக்காரு, இதுக்கு அடுத்தது வந்து சூட்டு போட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீதிமன்றம் சொல்லும். அதாவது இடி மூணு விதமாக வரலாங்க. ஒன்று வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு எஃப்ஐஆர் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனைக்குள்ளே வரலாம். அது வந்து திமுக காலத்தில் நடந்ததா, அதிமுக காலத்தில் நடந்ததா, கொள்ளு தாத்தா பண்ணாரா, கொள்ளு பேரம் பண்ணாராங்கிறதெல்லாம் பார்க்காது இடி. ஒரு புகாரை வச்சுக்கிட்டு அவங்க எப்போ வேணாலும் வரலாம். அது வந்து அன்னைக்கு விதைச்சாங்க, சின்னதாக தெரிஞ்சது, இன்னைக்கு வந்து பார்த்தா பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா வருவாங்க. அது வந்து ஒன்று. இன்னொன்று நீதிமன்றம் டைரக்ஷனில், இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்தில் நீதிமன்றம் சொல்லித்தான் இடி வந்தது அப்படிங்கிறது. மூணாவது தான் ஒரு அசம்ஷன், இதுவாக இருந்தால் அதை இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வருது. இந்த முதல் ரெண்டை தான் எப்போதுமே இடி எடுத்துக்கும், ஒரு எஃப்ஐஆரையோ அல்லது நீதிமன்றமோ. இப்போ இவங்க நீதிமன்றம் வரைக்கும் போனாங்கன்னா இடி தானே வந்துடும்.
கீழடி விவகாரம் என்ன பிரச்சனை சார்? ஏன் வந்துட்டு திமுக தொடர்ந்து வந்துட்டு பாஜக மீது குற்றச்சாட்டை சுமத்திட்டு வந்துட்டு இருக்காங்க?
கீழடியில் ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்களா, அதில் ஒரு நூறு பொருள் இருக்கா, அந்த நூறு பொருளும் கீழடியிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு எங்கேயாவது போர்டு இருக்கான்னு பாருங்கள். மற்றதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு வந்து அடிச்சநல்லூரோ அல்லது காவேரி பூம்பட்டினத்துலேயோ தமிழ்நாட்டில் தொல்பொருளுங்கிறது வந்து கொட்டி கிடக்குங்கிறது தெரியும். நீ சும்மா அந்த பானையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சொல்லாதீங்க. ஒரு நாலஞ்சு அடியில் கீழே நோண்ட ஆரம்பித்தாலே இந்த பானை கீழெல்லாம் எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிடும். கீழடியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய என்ன நோக்கம் தவறாக இருக்குது. அது அதிமுக தான் தொடங்குச்சு, இவங்க ஒன்றும் திமுக ஒன்றும் தொடங்கு. திமுக எப்போதுமே யாராவது வெற்றி பெற்றா பக்கத்தில் வந்து குரூப் ஃபோட்டோவில் நின்றுட்டு நான் தான் காரணம்னு, தோற்று போயிட்டாங்கன்னா இது ஓடி போயிடும். அந்த மாதிரி வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கீழடியில் என்னுடைய ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல, மற்றெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்கீங்களா, அதில் நிறைய பொருட்கள் வச்சிருக்கீங்களா, அதில் பத்து சதவீதம் கூட என்னை பொறுத்த வரைக்கும் கீழடியிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு நான் வந்து நம்பலை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா சொல்ல சொல்லுங்க, மேட்டர் முடி.
இல்ல, அங்கிருந்து கண்டுபிடிக்க அந்த சிறு பானை ஓடு கூட அது வந்துட்டு செய்தித்தாள வரதானே சார் செஞ்சது. அது ஒரு ஆராய்ச்சி பார்
ஐயா, நீங்கள் ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ சப்போஸ் உங்களுடைய எள்ளு பேரனுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டைரியில் எழுதியிருக்கீங்க, அதை வந்து உங்கள் எள்ளு பேரன் படிக்கிறான். என்ன படிக்கிறான்னா, நான் வந்து ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தேன், இத்தனை டிவி க டெய்லி வந்து இத்தனை இன்டர்வியூ எடுத்தேன், அதை வந்து கையோட எடிட் பண்ணி நான் கொடுத்தேன், எடிட் பண்ணவே முடியாத அளவுக்கு பர்ஃபெக்ஷனோட ஃபஸ்ட் டைம் ரைட்டில் நான் வந்து நூறு இன்டர்வியூ எடுத்திருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் உங்கள் சிறப்பை டைரியில் எழுதிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. பேச்சுக்கு சொல்கிறேன், லைட்னிங் கீட்டிங் எல்லாமே நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. எள்ளு பேரன் என்ன சொல்லுவான், ஏ எங்கள் எள்ளு தாத்தா வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு, அந்த வச்சுக்கிட்டு சொல்லுவான், அந்த டைரியை வச்சுக்கிட்டு சொல்லுவான். போருமா?
போராது. ஆனால் அவன் உங்கள் வீட்டில் தேடும்போது ஏதோ ஒரு மாடியில் நீங்கள் ஒரு கேமரா வச்சுருக்கீங்க, நாலஞ்சு ஒயர் வச்சுருக்கீங்க, ஒரு பிசி இருக்குது, ஓகேவா? அது வேலை செய்யாது, பட் இருக்குது. அப்போ அவன் என்ன முடிவு பண்ணா, ஏய் பத்தியா எடிட்டிங் தானே பண்ணார், எங்கள் அந்த அன்னைக்கே கேனான் வச்சுருந்தார், இது வச்சுருந்தாருன்னு பண்ணுவான். இது ஆராய்ச்சியில் புரியக்கூடிய விஷயம். நான் சொல்ல புரியுதுங்களா? ஒரே ஒரு டேப் மட்டும் கிடச்சிதுன்னு வைங்க, டேப்பு போகிறவன் வீட்டில் இருக்கும், உங்கள் டேப்பை நான் கூட எடுத்துகிட்டு வீட்டில் வச்சுக்கலாம், கரெக்டாக? டேப்பு வச்சுக்கிட்டு ஏய் பத்தியா எங்கள் தாத்தா அப்படின்னாருன்னா ஏய் கிளம்புடா அப்படின்றவான். ஸோ இதுதான் ஆராய்ச்சியில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது பானை செய்தீர்கள், நாணயம் இருந்ததான்னு கேட்குறோம். நாணயம் அப்படின்னா இந்த இந்த அந்த அந்த காலத்துலலாம் பார்ட்டர் சிஸ்டம் தானே. நீங்கள் வந்து அரிசி கொடுத்தா அவன் வந்து கோதுமை கொடுப்பான், அதானே அந்த காலம். ஆனால் நீங்கள் தொழில் செய்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வர்த்தகமாக செய்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு நாணயத்தை கொடுத்துருப்பீங்க. அந்த காலத்தில் அந்த நாணயம் இருந்துதான் கேட்குறோம். இல்லைங்க அது ஒரு மாதிரி நாணயம் மாதிரி தான் தெரியுது, என்ன நீங்கள் நம்பலையா அப்படின்றீங்க. இல்லைங்கண்ணா அது நாணயம் மாதிரி தெரியல, ஏன்னா உங்ககிட்ட நாணயம் சத்தியமாக கிடையாது, அது நாணயம் மாதிரி தெரியலைங்கய்யா அப்படின்னு சொல்கிறோம். கீழடிக்கு மட்டும்தானே சொல்கிறோம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமா சொல்கிறோம்? தமிழ்நாட்டில் எத்தனையோ அரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு கூட கீழடிக்கு முறையான வந்துட்டு தொகை வந்துட்டு மத்திய அரசு கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் கம்யூனிஸ்ட் தரப்புல இருந்து வைக்கப்படுது.
இங்கே பாருங்க, ஒரு ஆராய்ச்சி நட செஞ்சீங்கன்னு சொன்னால் அதை ப்ரூவ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து கொடுப்பாங்க. அல்லது நான் ஆராய்ச்சி பண்ணுங்க ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லிட்டா கொடுப்பாங்க. நான் ஆராய்ச்சி பண்ணி ப இதில் போய் லண்டனில் போய் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை படிப்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து புக்கில் அட்டண்டன்ஸில் வந்து ப்ரெசன்ட்டுன்னு போட்டீங்க, அல்லது ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டீங்க, உங்களுக்கு சம்பளம் வந்துடும், வேலை செஞ்சீங்களோ செய்யலையோ. அல்லது நீங்கள் நாலு இன்டர்வியூ எடுத்தீங்கன்னு சொல்லுவீங்க, அதை வச்சுட்டு வரும். ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து ரஜினிகாந்தை பார்த்தேன், அவரோட அற்புதமான எடிட்டிங் பண்ணேன், காருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாச்சுன்னா யோ ரஜினி எங்கேயான்னு உங்களை கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்புறம் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பில் எப்படி பாஸ் ஆகும்? சொல்கிறது பொறுப்பா இல்லை பேசணும்.
சார், ஈரான் இஸ்ரேல் நடைபெற்ற போர் வந்துட்டு நம்ம உச்சக்கட்டத்துக்கு இப்போ சென்றிருக்கு. முன்கூட்டியே நம்ம பேசியிருந்தோம் சார். இப்போ அமெரிக்கா நேரடியாக வந்துட்டு எச்சரிக்கைலாம் விட்டு வந்திருக்கு ஈரானுக்கு ஆதரவாக, எதிராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும். உலக நாடுகள் இதை எப்படி சார் கவனிச்சுட்டு
ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அமெரிக்கா நம்மளை விட பத்து மடங்கு பெரிய நாடு, அந்த மரியாதையை நம்ம கொடுத்துருவோம். ஆனால் அமெரிக்கா நம்ம சேகர் பாபு மாதிரி தான், ஏய் நான் வந்துடுவேன் கீச்சிருவேன் அப்படின்ற கதை தான். அதாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அசிங்கப்படுத்த முடியும், கேவலப்படுத்த முடியும், டார்ச்சர் பண்ண முடியும் அமெரிக்காவால். அதைத்தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு கடந்த ரெண்டு நாளாக. நிறுத்தணும்னா ரெண்டு பேரோட உட்காந்து பேசிட்டு நிறுத்தணும். யார் பேரில் நியாயம் இருக்கோ அந்த நியாயத்தை வச்சு நிலை நிறுத்தணும். அதை விட்டுட்டு மிரட்டி என்ன பிரயோஜனம்? ரஷ்யா உக்ரைன் வேறு நின்றுருச்சா? இவர் ட்ரம்ப் வந்த உடனே நான் ரெண்டு பேரிடையும் பேசிட்டேன் அப்படின்லாம் சொன்னாரா இல்லையா? நடந்து
பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததானே சார் சொல்றாங்க உக்ரைன் அதிபர்கிட்ட.
நீங்கள் ஒரு போர் தொடங்கிட்டீங்கன்னு வச்சு, இந்தியா எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுச்சுன்னு பாருங்க. அடிச்சனா, வலிச்சுதா, அழுதியா, போயிட்டு வரட்டுமா அண்ணா, போயிட்டு வாங்கண்ணா, அவ்வளோதான் போர். தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு வருஷம்னு போரை நடத்துனீங்கன்னா எப்படி நிறுத்துவாங்க? முட்டாள்தனமான ஒரு விஷயம். பட் இப்போதைக்கு நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, நமக்கு தமிழ்நாட்டை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவிகிதம் அந்த ரூட்டில் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவங்க அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த ரெண்டு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய போருங்கிறது அமெரிக்கா தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு தெரியும்.